இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சண்டை செய்ய போகும் ராசிகள்னா யார் யார்?
ஒவ்வொரு கொஸ்டினும் பயங்கரமாக ரணகலமாக தான் இருக்குது உங்ககிட்ட, வேறு வழி இல்லை, நம்மளும் மாட்டிகிட்டு இருக்கோம், பார்த்துக்கோங்க. அதாவது பொதுவாகவே வந்து இந்த சண்டை செய்ய போகும் ராசி அப்படின்னா எனக்கு ஒரு டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. சண்டைன்னா சட்டை கிளியை தானே மச்சா செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசி. நான் எங்களுக்கெல்லாம் கோவம் வராது, நாங்கள் வந்து கோவம் பயங்கரமாக வரும், எங்களை சீண்டாத வரைக்கும் நாங்கள் நல்லவங்க, எங்களை சீண்டி பார்த்தீங்க எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேற மாதிரியான ஆள் உள்ளே வந்து வெளில வருவார், கவனமாக இருங்கன்ற மாதிரி சொல்லக்கூடிய ராசிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய தன்மை உண்டு. இவங்க இவங்களுக்கு கோவம் வருங்க, ஆனால் ரொம்ப இரக்கமானவங்க. ஆனால் அவங்கள வந்து சீண்டி பார்த்தோன்னா வச்சு செஞ்சுருவாங்க, கவனமாக இருங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்தோன்னே எனக்கு ஒரு டைலாக் என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, வடிவேல் சார் சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு ஒரு டைலாக் சொல்லுவார் பார்த்தீங்களா? அது மாதிரி சும்மா இருந்தால் கூட செவனேன்னு இருந்தாலும் உசுப்பு வேணுன்னே சண்டைக்கு கூப்பிட்டு வம்பிழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைகள்லாம் வரும். ஸோ கவனமாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம பாட்டு செவனேன்னு வீட்டுக்குள்ளே இருந்தாலும் தேடி வந்து கூட்டு போய் வச்சு செய்கிறாங்கடான்ற மாதிரி நிலமை வந்துடக்கூடாது, கவனமாக இருங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பார்க்கும்போது என்ன ஞாபகத்துக்கு வரும் பார்த்தீங்கன்னா, நம்ம வடிவேல் சார் வந்து காலையில் அம்மாவை அப்பாவை நிற்க வச்சு நீங்கள் தான் எனக்கு குலதெய்வன்ற அளவுக்கு கும்பிடுவார். அப்படியே ஈவினிங் ஆனோடனே உன் தண்ணியை போட்டு வந்து ஏய் நீ யாரு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அப்பாவையும் அப்பாவையும் போட்டு கேள்வி வைப்பார். அதில் பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் சொல்வார், கா இது காலையில் தான்டா கும்பிட்டுட்டு போனேன், காலையில விழுந்து கும்பிட்டேடா, இப்போ வந்து என்னடா இப்படி அடி போட்டு அடிக்கிறதுக்கு வரையடான்னா அது வேறவாய் இது நாரவாய். அது மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நியாயம் தர்மம் அப்படின்ற மாதிரி இருக்கும்னு நினைப்பாங்க. இவங்களை வந்து சும்மா சீண்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் வச்சு செஞ்சுருவாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் புரியாத புதிருங்க, எப்போ எப்போ இருப்பாங்கன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள், கவனமா இருங்க. அடுத்தா பார்த்தோம் அப்படின்னா மேச ராசிக்காரங்க. அதாவது இவங்களை பார்க்கும்போது என்ன ஞாபகத்துக்கு வரும் பார்த்தீங்கன்னா, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்கு அப்படின்ற மாதிரி வெளியில வர்றப்ப சட்டை என்னடா ஆள் பெரிய கோபமா தோரணையா தர்ற அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கிற நிலைமை எனக்கு தானேயா தெரியும் அப்படின்ற மாதிரி வெளியில வந்து க அப்படியே கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பயத்தோட பேசக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் இவங்களும் நல்லவங்க, அங்கே ரொம்ப நல்லவங்க தான், புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருஷத்துல கொஞ்சம் தேவையில்லாமல் நம்ம எந்த சண்டைக்கும் போக வேணாம், நம்ம பேசாமல் இருப்போம். இன்னொன்று படத்தை சொல்லலாம், நான் நாலு பேர் சேர்ந்து ஏய் என் ஃப்ரெண்டு இருக்கேன் மச்சான் என்னெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கூட்டு போவாங்க. கடைசியில் பின்னாடி திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்களே, ஐயோ நம்மளை எவ்வளோ கோர்த்து விட்டாங்க போல அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிலையில உங்களுக்கு வரப்போது. யாரையும் நம்பி ச நமக்கு இருக்காங்கப்பா பின்னாடி ஒரு பெரிய படை பட்டாளமே இருக்குன்னு நினச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. நீங்கள் தனியாக போய் சிக்கலை மாட்டுறதுக்கு இது ரொம்ப சிறப்புன்னு எடுத்துக்கோங்க, கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு எவ்வளோக்கு அடித்தாலும் தாங்குறேன், அடி வாங்கினது நான், அதனால கோப்பம் எனக்கு தாங்க அப்படின்னு கூட சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும், கவனமாக இருங்க.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் டூ வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.